ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அஞ்சனை பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் செல்வன் செஞ்சுடர் குலத்துதித்தோன் சிலையணி ராமன் தூதன் வஞ்சகர் தமையடக்கி வணங்கிடும் அன்பர்க்கென்றும் அஞ்சல் என்று அருளும் வீரன் அனுமனை போற்றுவோமே. நாமோ சிவபெருமானுடைய அம்சமாக வாயு தேவனுக்கும் ஆஞ்சனாதேவிக்கும் மகனாக மார்கழி மாதம் அமாவாசை திதி மூல நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை என்று பிறந்தோம். என்னுடைய இளம் வயதில் சூரியனை சிவந்த கடி என்று விழுங்கிவிட்டதால் தேவர்களின் தலைவன் இந்திரன் அவருடைய வஜ்ராயுதத்தால் என் தாடை மீது ஓங்கி சாட அதன் காரணத்தினால் மயக்கமுற்ற நிலையை அடைந்தேன். உடனே இதையறிந்த என்னுடைய தாய் ஆஞ்சனா தேவி என் தந்தை வாயுதேவரிடத்திலே சென்று சொல்ல அவருக்கு கோபம் அதிகரித்து மேருமலையின் ஒன்றுக்குள்ளே சென்று பந்தனமாக்கிவிட்டார். அதன் பின்பு காற்றில்லாமல் இந்த உலகத்திலே அத்தனை உயிர்களும் மூச்சு திணறலாயிற்று. உடனே இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கருதிய மும்மூர்த்திகளும் ஓடி வந்து என்னுடைய தந்தை வாயுதேவனின் கோபத்தை தணித்து அவரை வெளியே அழைத்து வந்தார்கள். அதன் பின்பு என்னுடைய மயக்கத்தை தெளிய வைத்து எனக்கு வீர அனுமான், வீர அனுமான், வீர அனுமான் என்ற சிறப்பு பெயரையும் எனக்கு வழங்கலாகினர். அது மட்டுமல்ல, எந்த சூரியனை அலட்சியமாக கருதி விழுங்கிவிட்டாயோ அந்த சூரியனையே குருவாக ஏற்றுக்கொண்டு சகல கலைகளையும் கதிரவனிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். சூரியன் ஒரு நிலையில் நிற்காதவன், இந்த உலகத்தை சுற்றி கொண்டிருப்பவன். ஆகவே நான் கதிரவனிடத்திலே கலைகளை கற்றுக்கொள்வது சாத்தியமாகாது என்பதற்காக மும்மூர்த்திகளும் ஒன்று கூடி எனக்கு விஸ்வரூபம் எடுக்கும் ஆற்றலை வழங்கினார்கள். அதனுடைய காரணத்தால் இந்த மண்ணுக்கும் விண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுத்து உயர்ந்து நிற்க சூரியன் என்னை சுற்றி வலம் வந்தபடியே சகலவிதமான கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். இருப்பினும் இன்றைய தினம் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி எனக்கிட்ட கட்டளை, அனுமனே, தென்னிலங்கையை ஆளக்கூடிய கொடியவன் ராவணன் என்னுடைய மனைவி சீதையை பர்ணகசாலையோடு பெயர்த்தெடுத்து சென்றான் என்ற செய்தியை ஜடாயுவால் கேள்விப்பட்டோம். ஆனால் அவன் தூக்கி சென்று இலங்கையில் எந்த இடத்தில் வைத்திருக்கிறானோ தெரியவில்லை. ஆகவே நீ இலங்கைக்கு தூதுவனாக சென்று சீதை இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டு வர வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட நான் இலங்கைக்கு செல்வதற்கு ஆயத்தமாகி இருக்கிறேன். ஆனால் இதில் என்ன மாபெரும் குழப்பம் என்னவென்றால், இலங்கையின் மத்தியிலே இருக்கிறது, கடலின் மத்தியிலே இருக்கிறது இலங்கை மாநகரம். அங்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த மாபெரும் கடலை தாண்டித்தான் போக வேண்டும். நாம் எப்படி போவது? இந்த சின்னம் சிறு உருவோடு நான் எப்படி கடலை கடக்க முடியும்? ஆகவே பாவங்களை தீர்க்கக்கூடிய ராமநாமத்தை உச்சரித்து நான் விஸ்வரூபம் எடுத்து இந்த கடலை தாண்டி சென்றால்தான் இலங்கையை போய் சேர முடியும். ஆகவே ராமநாமத்தை உச்சரித்து விஸ்வரூபம் எடுத்து கடலை தாண்டுகிறேன். சபாஷ் தாண்டுவன் கடலில் நானே, சபாஷ் தாண்டுவன் கடலில் நானே, தாண்டுவன் கடலை நானே, தாண்டுவன் கடலில் நானே, சபாஷ் தாண்டுவன் கடலை நானே, தாண்டுவன் தாண்டுவன் தாண்டுவேன் தாண்டுவேன்.